சொல்லு நார்னியாவுக்காக சொல்லுங்க. நம்ம வந்து நம்ம ஸ்குவாட் பேர் சொல்லணும்.
நாசமா போ போறதுக்காக நான்
இசிஎஃப்காக நாசமா போகவா? நாசமா போக நார்னியாவுக்காகன்னு சொல்லுங்கடான்னா நாசமா போகும். அட பாவி. சரி சொல்லு, இசிஎஃப்காக எப்படி சொல்லு? சொல்லுங்க கமான் ஸ்குவாடு இசிஎஃப்காக.
அட சொல்லுங்கடா.
வாய்ப்பில்லை.
டேய் நீயே சொல்றா. டேய் வெண்ண கவிஞர, கவிதையை மட்டும் அதுவும் பொம்பளை புள்ள கிட்ட கவிதை சொல்ல சொன்னா மட்டும் உருட்டுற, இதை சொல்ல சொன்னா செய்ய மாட்டேங்கிற. சொல்லு. ஏய் லாங் லீவ் எப்போ வருதுன்னு சொல்றா.
திட்டிருந்தா கூட நம்பி இருப்பேன், உன்னை ரொம்ப தூங்கிட்டேன் நினைச்சு.
டேய் மலைக்கு இங்கே ஒரு மலை இருக்குடா, மலை மேலே ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குது. அங்கே போய் விளாக் பண்ண போகிறோம்.
அப்படியா?
எப்போ லீவ் லீவ் இருக்குன்னு சொல்லு, வந்துரு கிளம்பி போயிட்டு வருவோம். நேற்றே கூப்பிட்டானுங்க.
அக்டோபர் ரெண்டு இரு, அக்டோபர் ரெண்டு அதுக்கப்புறம் என்ன லீவ் வருது?
அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி.
அப்புறம் அந்த விஜயதசமி எந்த டேட்ல வருது?
ஆ அக்டோபர் பத்து.
இல்லடா, அதுக்கப்புறம் என்ன வருது?
ஏ அப்பா அப்போ பிஸி ஆயிருவோம்டா. வேட்டையன் படம் ரிலீஸு நிறைய.
பன்னெண்டு பன்னெண்டு பதினொன்னு பன்னெண்டு.
ஆமாம் இன்னைக்கு என்ன டேட்டு?
வாய் கொஞ்சம் சேட்டை என்னாச்சே.
இருபத்தி நாலா? தேவரா எப்போ டுவெண்ட்டி செவன் ரிலீஸா?
ஆமா.
தேவரா தேவரா போகணும். தேவரா தேவரா தேக்கினே போடா.
அறிவு அறிவு
சொல்றா கேக்குதுடா.
நான் போடா போட்ட கக்கூஸ் உட்காந்து சொல்றான்டா இவன்.
எவனோ ஒருத்தன் கத்துங்கடா.
ஆமாப்பா டேய் நான் வேற வீல் சேர்ல உக்காந்து இருக்கேன்டா.
ஷார்ப்பா ஒரு மாசம்டா அறிவு.
எதுக்குடா சாவறதுக்கா?
எங்கே போகிறது?
இல்ல.
டேய் யார்ரா அவன் மூணா நம்பரே வந்து தொலை, எங்கிட்டு போற?
ஏய் எங்கடா போறீங்க?
ஃபாலோ பண்ண சொன்னால் ஃபாலோ பண்ணுறது இல்லை, பொம்பளை பிள்ளைங்களை மட்டும் நல்லா ஃபாலோ பண்ணுற.
ஏய் நாலாம் நம்பர் ஃபாலோ கொடு.
ஐயோ ஐயோ தோஸ்தே. ஏய் போங்கடா.
ஏய், இங்க இருக்கான் பாரு. இந்தாட்ட இந்தாண்டா இங்கிட்டு இங்க இது மேல இருக்கான். சவுண்ட் இங்கதான் காமிக்குது. யாரு ரீகால் பண்ண சொல்றாரு?
எந்த இடத்துலடா?
எனக்கு மேல, எனக்கு முன்னாடி, எனக்கு முன்னாடி இங்கதான் ஃபுட் பிரிண்ட் காமிக்குது எனக்கு. ஏடா இங்க பாரு, ஏ ஒளிஞ்சிருக்கான்டா அவன் பைத்தியக்காரன். அட்றா அவனை. அடா
ஏய் கீழே தள்ளிச்சுடா. அறிவு தூக்குடா.
புளுத்தி போய் தூக்குடாவா? பொட்டி தான் தூக்கணும்.
ஆ அழுத்தி விட்டான் போயிரு.
பொட்டி ஆயிட்டானா?
அறிவு தூக்குடா.
ஆ அழுத்தி விட்டான்டா.
ஏய் என்னடா அவங்கள பொட்டி போட்டீங்க.
போட்டாம் பாரு. இல்லை போட்டாம் பாரு ஒரு டைலாக் கிடைச்சா அறிவு தூக்குடா. டேய்
Please recall me.
எல்லாம் கேம்பர்ரா டேய்.
தோடா இங்கடா.
ஓ, சரி
கேம்பரா சூப்பரா.
வெளியே போ,
Awesome.
கட்சியில் நான் என்னதான் தூக்கணுமா?
போயிட்டு ரீகால் பண்ணு எல்லாரையும்.
நீ பார்த்து எப்படா தெரியுது? நீ சாவடிச்சிட்டீங்க அப்படின்னு என்ன வேணுமா புலம்புறான்.
ரீலோடு முடிஞ்சு போச்சுடி, ஆமோ காலிடி, டக்குன்னு கன்று மாற்றியாச்சேன்.
இல்லைன்னா இப்ப வந்த இல்லைன்னா நீ செத்துருப்படா என் தலைவன்கிட்ட. ஏய் அந்த குதிரையை கொஞ்சம் ஓரமா நிக்கடா, மூக்குல போய் சுட்டு போறான்.
ஏ அப்பா என்னம்மா அதிருது சாமி. அதிருதா கன்னு அதிரணும் மாமே பதறுதா.
Please recall me.
போறேன்டா இருறா.
குதிரை எடுத்துட்டு அறிவு
வாங்கடா.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோ, நான்
குதிரையெல்லாம் எனக்கு
ஜோன்ல தான்டா இருக்கும்.
இங்கே இருக்கிறேன்.
என்ன கண்ணை திறந்துடலாடா டே பாடு.
ஏய் எனிமிடா எனிமிடா டேய் எனிமிடா.
எங்க
எங்கிட்டுடா கத்துறானே
இங்கே இங்கே இங்கே
Watch out.
தவிர எங்கிட்டுன்னு சொல்ல மாட்டேங்கிறான்.
அந்த வீட்டில்.
சாட்டு கத்து கத்துறான் தவிர. ஏ, முன்னாடி முன்னாடி முன்னாடி
டேய் அநியாயம் பண்றீங்கடா டேய். ஆனா ஒரு அடி அடி கூட மாட்டேங்கிறீங்கடா எனிமையை.
ஏய் அவன் அவன் ரெண்டாம் நம்பர் ஓப்பன்ல போயிட்டு மல்லாக்கா கவுந்துறாரு. இன்னும் மூணே பேர் தான் பாரு. நான் தான் நான் தான் நான் தான்.
இதுக்கு மட்டும் குறை சொல்ற அறிவு. ஸ்மோக் எல்லாம் நல்லா போட்டு விட்டு.
இன்னும் மூணு பேர் தான் இருக்கானுங்க பாரு. ஏய் என் பக்கத்தால என் பக்கத்தாலடா. ஏய் என் பக்கத்தால
முடிச்சு விட்டாங்கடா அவனை.
என் பக்கத்தாலனா எனக்கு முன்னாடி இருக்கான்.
ஐயோ அவ்வளோதான்டா, சூப்பர்ரா.
ஏ பைத்தியம் அப்படியே இரு.
இன்னும் ரெண்டு பேர் தான். இது வேற தூக்கிட்டு ஓடிறான்டா. அவன்னா நான் செத்தாடா போயிட்டேன், தூக்கிட்டு எல்லாம் போறீங்க.
டேய் இவனுக்காக கண்ட இடத்துல ஸ்மோக் போட்டுக்கிறேன்டா நான். எது நடா தூக்கிட்டு வருதுடா சிலுக்கு.
பின்னால பாடுறா.
டேய் பின்னாடி பின்னாடி இருக்கான்.
ஆமா நான் ஒளிஞ்சு உக்காந்துருக்கேன்டா. ஒளிஞ்சிருக்கிற லட்சணம் அந்த மாதிரி அப்படின்றியா? பஸ் மருதமுத்து ஆளுங்க நம்மள ரவுண்டப் பட்டாங்க. எது நம்மள ரவுண்டப் பட்டாங்க?
டேய் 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 இங்க இருக்கான் பாரு,
ஏ தோஸ்த அடிச்சாங்கடா, தூக்குடா.
ஆடா பைத்தியம்.
அவுட் ஆஃப் ஜோன்டா.
Watch out!
இதோ வரான் பாரு ஒருத்தன், ஜோனுக்கு வரான் பாரு, ஜோனுக்கு வரான் பாரு ஒருத்தன். போடு மூணாம் நம்பரு. டேய் என் கைனா வேங்கடா டேய் எனக்கு. டேய் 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 வாங்கடா வாங்கடா வாங்கடா.
ஏய் இருடா, நீ ஜோனுக்கு வாடா, நான் வைக்கிறேன்.
டேய் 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 வாங்கடா. ஐயோ கரும கரும கரும. டேய் அவனை முடிச்சு விடுங்கடா அந்த நாதாரி.
முடிச்சிட்டான்டா அவனை.
அவன் செத்தா செத்து செத்து போயிட்டான்
யாரா ஆச்சுது?
அவனே
Awesome.
செத்து போயிட்டான்.
அழகா தூக்கணும்டா ரெண்டு பேத்தையும்.
We are number one.
எப்படிடா?
உட்காந்துக்கிறேன்.
ரெண்டாவது தின்ட்டேன்டா.
அருமையான சிக்கன் டின்னர். போந்தேன்.